மச்சான் யார் மச்சாங்களா, எங்க இருந்து வராங்க? அது மாதிரி தான் இருந்தது. யாருப்பா நீங்களா? திருவள்ளூருக்கு வர முடியாது, வந்தா போராட்டம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம், என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு? அப்படி இருக்கிற உண்மைதானே சொன்னாரு. நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தா அவர் ஏன் சொல்ல போறாரு? ரொம்ப தப்பு. அவங்க வந்தா பிரச்சாரம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், நீங்க திருவள்ளூர் காலே வைக்க முடியாது, நான் பயமுத்துறீங்களா? அதை பண்ணி பாருங்கண்ணா. நீங்க மட்டும்தான் போராட்டம் பண்ணணும், மற்ற பேர் எல்லாம் அங்க இருப்பாங்க. தளபதி அங்க வந்தா எல்லாருமே தளபதி தான் பார்க்க போவாங்க. அவர் என்ன பண்றாங்கன்னு பார்க்க போவாங்க. உங்க பின்னாடி யாரும் நிற்க மாட்டாங்க. சரி, சும்மா அதை விட்டுட்டு நான் போராட்டம் பண்ணுவோம், பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தப்பு பண்ணிட்டாரு அவரு. நீங்க பண்ணாததான் அவர் சொன்னாரு. அப்படி நீங்க பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு ப்ரூஃப் எது காட்டுங்க, இது மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு. எதுவுமே கிடையாது. அதுக்குள்ளேயே நான் வேணா ஒரு வீடியோ ஒன்று போட்டுறது, நாங்க போராட்டம் பண்ணுவோம், திருவள்ளூருக்கு அந்த டைம் நீங்க வர முடியாது, நீங்க பண்ணி பாருங்க. இந்த வர சனிக்கிழமை தளபதி திருவள்ளூர்ல வந்து பிரச்சாரம் பண்ணுவார். அது யாராலையும் தடுக்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நீங்க சும்மா இப்படியெல்லாம் கதறிட்டு தான் இருக்கணும். நீங்க ஒழுங்கா பண்ணா ஏன் அவர் கேட்க போறாரு? நீங்க பண்ணாததுனால தான் அவர் கேட்கிறாரு. அவர் சொன்னாலும் அவர் சொல்லுன்னு வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. போராட்டம் அது இதுன்னு நீங்க ட்ரை பண்ணுங்க. சனிக்கிழமை கோவிலா வருவோம். கோவிலா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு அதை பத்தியும் பேசிட்டு தளபதி ரிலாக்ஸா போவார். அதான் சொன்னாரு, கொஞ்சம் லீவ் இல்லை ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து அடிச்சிட்டு இருந்தா எப்படி. ஆனா செம்ம அடி வாங்குறீங்க மட்டும் தெரிஞ்சு நல்லா. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு ஒரு அடி கன்ஃபார்மா இருக்கு. நீங்க சும்மா இந்த மாதிரி பண்றது ஒரு யூஸும் இல்லை. அது நீங்க சொல்றது பதில் போய் செஞ்சீங்களா இல்லையான்னு நீங்களே பாருங்க, ஓகேங்களா? அதை விட்டு நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம், நீங்க திருவள்ளூருக்கு உள்ளே வர முடியாது, கால் வைக்க முடியாது, நான் பயமுறுத்துறீங்களா மிரட்டுறீங்களா? எங்க வந்தாலும் தளபதி ஆள் கில்லி தான், ஓகேவா? அதனால சும்மா இந்த பயாஸ்கோப்லாம் வேண்டாம். அப்புறம் என்ன, இப்போ நாகைக்கும் திருவள்ளூருக்கும் போய் தளபதி பேசுனது அது டிபேட்டுன்ற பேர்ல ஒண்ணு கண்டுபிடிச்சு பேசுறாங்க பாரு. ஐயோ, ஐயோ, பொய் பொய், அவர் சொல்றதெல்லாம் பொய். அது சொல்றது யாரு? News Tamil, Kalaignar TV, Zee Tamil, Thanthi TV, எவ்வளோ சேனல். ஒருத்தன் எத்தனை பேர் இருக்கிறீங்கப்பா. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கட் அண்ட் கிளியரா அவர் சொன்னது எல்லாமே உண்மை. அவங்க ஒருத்தர் உட்காந்து என்ன வாய்மே தெரியாது, அப்படி ஒரு பொய். தளபதி.